உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண.
இலங்கை கிழக்கு மாகாணம் வெருகலம்பதி கஜவள்ளி மகாவள்ளி சமேத சித்திரவேலாயுத சுவாமி திருக்கோவில் புனராவர்த்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் நாடவில்லை, முருகா உன் அருள் போதுமே. உயிர் வாழுகின்ற
கிரை ஆரம்பம் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை.
நிழல் போதுமே, குமராவும் நிழல் போதுமே.
பாட்காப்பு எண்ணெய் காப்பு ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணி வரை இரு தினங்கள் இடம்பெறும்.
கந்தகுரு செந்தில் குகவேலவனே முருகா.
மகா கும்பாபிஷேகம் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணியளவில் கோலாகலமாக ஆலயத்தில் இடம்பெற காத்திருக்கிறது.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா.
சித்திரவேலாயுத சுவாமி மெய்யடியார்களே, நிகழும் மங்களமிகு விசுவாவசு வருடம் வைகாசி திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள், அதாவது எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வளர் துவாதசி திதியும் சுவாதி நட்சத்திரமும் சித்த யோகமும் இணைந்த காலை ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரையுள்ள மங்களகர சுபமுகூர்த்த வேளையில் எம்பெருமான் கஜவள்ளி மகாவள்ளி சமேத முருகப்பெருமானுக்கும் ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் நிகழ திருவருளும் குருவருளும் ஒருங்கே கைகூடியுள்ளது. எனவே அனைவரும் வருகை தந்து சித்திரவேலாயுதர் அருள் பெறுக. தகவல் ஆலய அறங்காவல சபையினர். நன்றி.